அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு நல்ல விளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து என் தம்பியோட பையனுக்கு மொட்டை போடுறதுக்காக அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு போயிருக்கிறோம். அதாவது வீரனார் கோயில், வீரனும் இருக்கும் ஐயனாரும் இருக்குது. அந்த கோயிலுக்கு தான். அந்த குட்டி பையன் வந்து பிறந்ததுலேருந்தே நாங்கள் வந்து குலதெய்வ கோயிலுக்கே போகலைங்க. ஏன்னா வந்து இந்த குட்டி பையன் பிறக்க ஒரு மாதங்க தான் எங்கள் வீட்டில் வந்து ஒரு பாட்டி இறந்துட்டாங்க. அதாவது எங்கள் அப்பாவை பெற்ற பாட்டி. அதனால் குலதெய்வ கோயிலுக்கு போகவே இல்லை. அதனால இந்த ஒரு வயசு முடிஞ்சு பிறந்த நாளும் முடிஞ்சு அதை இனிமேல் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஃபஸ்ட் டைம் தூக்கிட்டு வரோம், அது மொட்டையும் போட்டுடலாம் ஒரு வழியாக. பிறந்த முடி எடுக்கவே இல்லை குட்டி பையனுக்கு. அது அவனுக்கு ஒரே தொந்தரவாக இருந்தது, போட்டு பிச்சுக்கிட்டே இருப்பான் அடிக்கடி போட்டு தலையை. அதனால் மெயினாக பிறந்த முடி எடுத்தால் தான் புள்ள வந்து தெளியும் அப்படின்னு சொல்லி சரி சீக்கிரம் பிறந்த முடி எடுத்துடலான்ட்டு இன்றைக்கி வந்து அது நல்ல நாள், தைப்பூசங்கிறதுனால நல்ல நாள் அப்படின்ட்டு இன்றைக்கி போய் கண்டிப்பாக மொட்டை போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தங்கச்சி வீட்டு ஃபேமிலி, நான், அஜய், அம்மா வீட்டு ஃபேமிலி எல்லாருமே, வேறு எங்கேயுமே சொல்லலை, நாங்கள் மட்டும்தான் கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்கள், நாங்கள் வந்து கோயிலுக்கு காலையிலே கெ எல்லோரும் அர்ஜென்ட் அர்ஜென்ட்னு வெந்நீர் வச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டோம். சாப்பாடு எதுவும் செய்யலை. கடையில் வந்து வர வழியில் கோயிலுக்கு வரும்போதே கடையில் வந்து டிஃபன் கட்டிட்டு வந்திருந்தோம். இந்த குட்டீஸ்லாம் அஜய் தங்கச்சி பிள்ளைங்க எல்லாருமே அழுவாங்க பசிக்குது அப்படின்ட்டு. இங்கே வந்து வெறும் பொங்கல் சுண்டல் செஞ்சு தான் மொட்டை போடணும் சாமிக்கு. அதனால அது செஞ்சு செஞ்சுக்கிட்டு தான் படைக்கணும். அதனால வந்து தம்பி ஒய்ஃபு வந்த உடனே அடுப்பு பற்ற வைக்க ஆரம்பிச்சிட்டா பொங்கல் வைக்க. அம்மாவும் அம்மா வந்து பக்கத்தில் அவளுக்கு தெரியாததெல்லாம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் அங்கே தான் இருந்தேன், இருந்தாலும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அஜய் தான் வீடியோ எடுத்தான். அவன் வந்து சாப்பாடு வந்துச்சுன்னு சாப்பிட வந்துட்டான். பாருங்கள் எல்லோரும், குட்டி பையன் பாருங்கள் மொட்டை போட போகிறதும் பூவெல்லாம் ரெட்டை சடை. அவன் பிறந்ததுலேருந்து ரெட்டை சடை போட்டதே இல்லை, இன்றைக்கி தான் ரெட்டை சடை போட்டு பூவெல்லாம் வச்சு குட்டீஸ்லாம் வந்து டிஃபன் கட்டிட்டு வந்ததை எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டாங்க அவங்க. இங்கே வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்த பொருள்லாம் இந்த தே இருக்குது. கோயிலுக்கு அபிஷேக ஜாமான் அபிஷேகம் கொடுக்குறதா சொல்லுவேன் சொல்லியிருந்தாங்க. இவங்க தான் இவங்க சார்பில் தான் இன்ன இன்றைக்கி வந்து எங்கள் குலதெய்வ கோயிலில் அபிஷேகம் கொடுத்தாங்க. தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரரும் வந்து மாவிளக்கு மாவு, நாங்கள் வந்து வீட்டிலே மாவிளக்கு மாவு அரைக்காமல் அரிசியை வந்து தண்ணி ஊற வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே அங்கேயே கோயிலே எல்லா வசதியும் இருக்குது, அங்கே அரைச்சிக்கலான்ட்டு எல்லோரும் உட்காந்து டிஃபன் சாப்பிட்றாங்க. எனக்கும் இருந்தாலும் பயங்கர பசி. சரி எல்லாம் சின்ன பிள்ளைங்க சாப்பிடட்டுமே. என் தம்பி அங்கே தான் உட்காந்துருக்கான், ஆனால் அவன் சாப்பிடல. அவன் வந்து குட்டி பையனுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தான். ஏன்னா வந்து பிரபா அடுப்புக்கிட்ட வேலையாக இருந்தாளா பொங்கல் வைக்கிறதுக்காக. அதனால் கொஞ்ச நேரம்தான் அடுப்பு பற்ற வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. சீக்கிரம் சுண்டலும் ரெடி ஆகிடுச்சி, பொங்கலும் ஓரளவுக்கு. ஒரு அடுப்பு வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். ஒரு அடுப்பு ரெடி பண்ணி அது பொங்கலுக்கு, இன்னொரு அடுப்பு இது வந்து சுண்டலுக்கு.
சுண்டல் வீட்டிலேயே அவிச்சு எடுத்துகிட்டு வரலான்னு இருந்தோம். இல்லை கோயிலில் வந்து தான் அவிக்கணுன்ட்டாங்க. அஜய் பாருங்க பக்கத்துலேயே உட்காந்துருக்கான். வீடியோலாம் எடுக்க வேணாம், என் செல்லை கொடுமா நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ட்டு. பாருங்கள் நண்பர்களே, எங்கள் கோயில் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். வீரன் பாருங்கள் எப்படி பயங்கரமாக கத்தி வச்சிட்டு இருக்காருங்க. ந நல்லாயிருக்கும் கோயில். அன்னைக்கு வந்து நிறைய மக்கள், நாங்கள் மட்டும்தான் இல்லை, அன்றைக்கி நிறைய பேர் கோயிலுக்கு வந்திருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது அங்கே வந்து ஒரு திருவிழா மாதிரி இருந்துச்சு. கடத்தெரு மட்டும்தான் இல்லை, ஐஸ் வண்டி மட்டும்தான் வந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா வந்து அன்றைக்கி நல்ல நாள், விசேஷ நாள், அப்படி தைப்பூசங்கிறதுனால சாமி கும்பிட்றதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் எங்களை மாதிரி பொங்கல் வச்சு மொட்டை வைக்கிறதுக்கு ரெண்டு மூணு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அதுக்கு மொதல் நாள் மொதல் நாள் வந்து கெடா பூஜை, கெடா வெட்டி பூஜை விடுவாங்கள்ல, கெடா பூசை விட்ட உடனே மூணாம் நாள் வந்து உதிரவா துடைக்கிறதுன்னு ஒரு சடங்கு இருக்குது. மூணாம் நாள் போய் நம்ம வந்து பொங்கல் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு ஒரு காப்படி போட்டு பொங்கல் வச்சு படைச்சி உதிரவா துடைச்சிட்டு வரணும் கெடா வெட்டின மூணாம் நாள். அது அதுக்காக வேறு ரெண்டு மூணு ஃபேமிலி வந்திருந்தாங்க. சரி உடனே வந்து பூசாரி என்ன சொல்லிட்டாரு, பிள்ளைய தூக்கிட்டு வாங்கம்மா, துண்ணூறு போட்டு விட்றோம், போய் மொட்டையை போடுங்கன்னு சொல்லிட்டாரு. மொட்டை அங்கே தாங்க இருக்குது விஷயமே. மொட்டை போட தூக்கிட்டு போயிட்டோம். தூக்கிட்டு போய் இது என்ன மாமா முறை உள்ளவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சாச்சு. தங்கச்சி வீட்டுக்காரு அஜய் ரெண்டு பேருமே உட்கார வச்சாச்சு. ஆனால் அவனை வந்து பிடிக்க முடியல. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அவங்க மடியில் அவன் இருந்தான். அடுத்த செகண்டு கடந்து துள்ளு துள்ளுன்னு துள்ளுறான். இதுக்கே கீழே வந்து பிரபா வந்து செல்லில் வந்து பொம்மை படம் வச்சு காட்டிகிட்டு இருக்கா. அது ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அவன் பார்த்தான் அந்த பொம்மை படத்தெல்லாம். அதுக்கப்புறம் என்னமோ பண்ணுறாங்கன்ட்டு கடந்து கற்று கற்றுன்னு கத்துறாங்க. எனக்கு ரொம்ப மனசுக்கே சங்கடமாக போயிடுச்சு. மொட்டை போடுறது நல்ல விஷயந்தான், கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு பண்ணோம். இருந்தாலும் அழுனது எனக்கு மனசே தாங்கலை. எனக்கு நான் அதுக்கப்புறம் ஒரு க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வீடியோ கூட எடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா வச்சுக்கோங்க, அவனை அப்படி துடிக்க துடிக்க அழுவ வச்சுட்டு எனக்கு வீடியோ எடுக்க கூட மனசு வரல. எனக்கு சங்கடமாக போயிடுச்சு. ரொம்ப அழுதுட்டான். சாமிக்கு அப்படி சொல்லக்கூடாது, வேண்டுதல் சாமிக்காக செய்யணும், செய்கிறோம், அது விருப்பத்தில். இருந்தாலும் எனக்கு ஒரு சங்கடமாக இருந்துச்சு அவன் அழுதுட்டு இருந்தது. கடைசியில் ஒரு கட்டத்துக்கு முடி வெட்டுறவரை தூக்கி உட்கார வச்சு அமுக்கி போட்டு வெட்டி விட்டாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் பிரபாவை அவ மடியில் உட்கார வச்சு, அப்பயாவது அம்மா மடியில் உக்காந்தா கொஞ்சம் நேரம் அழுவாத இருப்பான்ட்டு அப்படியும் உட்கார வச்சு அப்படி எடுத்தாங்க. நான் அதெல்லாம் வந்து ஆனால் வீடியோவில் நான் எடுக்கல, அவனை சங்கடப்படுத்த வந்து விரும்பலை. அப்புறம் கொண்டு வந்து அங்கே வந்து ஹீட்ரு இருக்குது கோ கோயில்லையே, அதை போட்டு அப்புறமா குளிக்க வச்சு சந்தனம் அதெல்லாம் தடவி கூட்டு வந்து அபிஷேகம் கொடுக்கறத வந்து பிள்ளைய தூக்கிட்டு வந்து காமிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பொங்கல் சுண்டல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம், அபிஷேகம் கொடுக்கறத வந்து பிள்ளைய தூக்கிட்டு வந்து காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அப்புறம் வந்து குட்டி பையனை தூக்கிட்டு போய் ஐயனார் சிலைக்குள்ள, ஐயனார் கோயில், இது வந்து ஐயனார் கோயில், அங்கே தூக்கிட்டு போய் அப்புறம் காமிச்சிட்டு திரும்ப கொண்டு வந்து சந்தனம் தடவி விட்டோம். அவனை அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணி சட்டையெல்லாம் கழட்டி விட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆக்கி விட்டு வாழைப்பழம்லாம் கொடுத்து ஊட்டி விட்டோம். அவன் அதெல்லாம் வந்து ஒன்றையும் வாங்கிக்கல. என்னைய போட்டு முடி வெட்டிட்டு இப்போ என்ன ப பழம் கொடுத்து ராசி பண்ணுறீங்களான்ட்டு அவன் அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்கல. கொஞ்சோண்டு சாப்பிட்டான். இருந்தாலும் சளி பிடிச்சிக்குன்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம். அப்புறம் என் தங்கச்சி தான் வந்து அந்த அப்போ வந்து டக்குன்னு அபிஷேகம் பார்க்கணுன்னா அவசரத்துக்கு கொஞ்சமாக இது பண்ணி தூக்கிட்டு போயிட்டோம். ஐஸ் வேலை என் தங்கச்சி பிள்ளை கொண்டு வந்து கொடுக்குறா. அவனை அப்பயாவது அழுவ வைக்காத இருக்கணுன்ட்டு என்னென்னமோ விளையாட்டு காட்டுறாங்க எல்லாம் சுற்றி உக்காந்துட்டு. அவன் அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனானே. அந்த சந்தனம் அதெல்லாம் த அப்பயுமே அழுகுறான், நினச்சி நினச்சி பார்த்து அழுகுறான். அவ்வளோ எப்படி எப்படியோ ராசி பண்ணி பார்த்தோம், ரொம்ப இதாகிடுச்சு. குட்டி பையன் பண்ண சேட்டை. அப்புறம் ஒரு வழியாக நல்லபடியாக எல்லாம் சந்தனம் அதெல்லாம் தடவி அப்புறம் அவனை ரிலாக்ஸ் பண்ணி ராசி பண்ணி அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு கொஞ்சம் நேரம் உட்கார வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தான் என் தம்பி. நாங்கள் ஃபோட்டோ கூட எடுக்கலை, நான் வந்து வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவன் பிள்ளைய தூக்கி வச்சு செல்ஃபி எடுத்துகிட்டு இருந்தான். அப்புறம் பொங்கல் சுண்டல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பூசாரி வந்து அபிஷேகம்லாம் ரெடி பண்ணிட்டார். ரெடி பண்ணதும் அப்புறம் தூக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்கம்மா பிள்ளைய தூக்கிட்டு அப்படின்னு சொல்லி சட்டெல்லாம் போட்டுட்டு மாப்பிள்ளை சூப்பராக ரெடி ஆகிட்டார். நிகி நிகித்ரன் குட்டி தம்பி பேர் வந்து நிகித்ரன். நிகித்ரன் மாப்பிள்ளை வந்து சட்டெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டார். அதுக்கப்புறம் அபிஷேகம் கொடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மெயின் வேலையை நான் வந்து சாப்பிட வந்துட்டேங்க. அங்கே கோ அங்கே இருக்கிறவங்களுக்கு கூட நாங்கள் வந்து பொங்கல் சுண்டல்லாம் வச்சு கொடுக்கல. எனக்கு பயங்கர பசி. ஆனால் எங்களோட சக்கரை பொங்கல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சக்கரை பொங்கல் நானும் சாப்பிட்டுட்டு நானும் சாப்பிட்டேன். எல்லாருமே நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு அப்புறம் கோயிலுக்கு வந்தவங்களுக்குமே ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு ஒரு சைடு கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஆனால் நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வச்சு கொடுத்தோம். எல்லா இடத்துலையுமே அதாவது ஐயனாருக்கு படைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் விருந்தினருக்கு எல்லா இடத்துலையுமே போய் போய் படைக்கணும். அந்தந்த சாமிக்கும் தனித்தனியாக வச்சு இந்த சாமிக்கெலாம் வந்து பாட்டிலு சுருட்டு பிஸ்கட்டு எல்லாமே வச்சு படைப்பாங்க. எல்லாம் படைச்சிட்டு அப்புறமா நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் எல்லாருக்கும் வந்திருக்கவங்களுக்கும் நான் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்ருந்தேன். அதெல்லாம் கொடுத்துட்டு கடைசியாக எல்லா படையல் போட்டத்தையும் தம்பி தம்பி பொண்டாட்டி எடுத்தாந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நிகித்ரனையும் கொஞ்சம் அழுவுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தான் தம்பியும் பிரபாவும் சக்திவேலும் சாப்பிட்டாங்க. எல்லாரும் வர வர ம மக்கள் வர வர எல்லாருமே அப்பப்போ சாமி கும்பிட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. கடைசியாக தான் இவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க. நாங்களாம் முன்னாடியே சாப்பிட்டுட்டோம், பயங்கர பசி. சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of Vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வத்துக்கு போயிருந்தால் எப்படியெல்லாம் சாமி கும்பிடுவீங்க கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் இதை மாதிரி கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு மொட்டை போட்ட அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay bye.